இந்த கதையை பாருங்கள். அது கொடிய விலங்குகள் நிறைந்த பயங்கர காடு. அங்கே ஒரு விறகு வெட்டி. அவனுக்கு ஒரு மனைவி. அவள் ரொம்பவும் அழகானவளும் ஆனால் விறகு வெட்டும் நேரம் போக மீதி நேரம் எல்லாம் குடித்துவிட்டு தான் மனைவியை அடிப்பதுதான் அவனுக்கு வேலை. மனைவிக்கோ நாளுக்கு நாள் வாழ்க்கை கசந்து போய்க் கொண்டிருந்தது. கணவன் வெட்டி போடும் விறகுகளை பரிசலில் ஏற்றிக் கொண்டு ஆற்றின் மறுகரைக்குப் போய் விற்று அதில் கிடைக்கும் காசிலிருந்து அரிசி, பருப்பு வாங்கி வந்து வீட்டில் சமையல் செய்ய வேண்டும். இதுதான் அவளது அன்றாட வேலை. காலப்போக்கில் எதிர்க்கரையில் இருந்த மளிகைக் கடைக்காரனுக்கும் விறகு வெட்டியின் மனைவிக்கும் மெல்ல ஒரு நட்பு துளிர்த்து வளர ஆரம்பித்தது. அன்று அமாவாசை. வழக்கத்தை விட அதிகமாக குடித்துவிட்டு வந்த விறகு வெட்டி மனைவியை கொடூரமாக அடித்து உதைத்து கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். இவனிடம் பட்ட அவஸ்தைகள் போதும் என்று மனைவி அந்த நட்ட நடு இரவில் வீட்டை விட்டு வெளியே வருகிறாள். அப்போது அவள் மனதில் கரைக்கு அந்த பக்கம் இருக்கும் மளிகைக் கடைக்காரனிடம் போய்விடலாம் என்று ஆற்றைக் கடக்க பரிசல் வேண்டும். விறகு வெட்டியின் மனைவி பரிசல்காரனைப் போய் எழுப்புகிறாள். பரிசல்காரனோ இவளுக்காக தன் தூக்கத்தை தியாகம் செய்ய தயாராக இல்லை. பரிசல் இல்லை என்றால் என்ன? 2 மைல் தூரம் ஆற்றோரமாக நடந்தால் ஆற்றின் குறுக்கே ஒரு மரப்பாலம் இருக்கிறது. அதன் வழியாகப் போய்விடலாம் என்று இவள் நினைக்கிறாள். மரப்பாலத்தின் அருகே சிறுத்தை ஒன்று உலவுவதாக பலர் சொன்னது இவளின் நினைவுக்கு வருகிறது என்றாலும் அதைப் பற்றி கவலைப்படாமல் அவள் மரப்பாலம் நோக்கி நடக்கத் தொடங்குகிறாள். அடுத்த நாள் காலை புலியால் தாக்கப்பட்டு சின்னாபின்னமாக மரப்பாலத்தின் அருகே அவள் உடல். இந்த கதையை உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் படித்துக் காட்டுங்கள். கடைசியில் விறகு வெட்டியின் மனைவி சாவுக்கு யார் காரணம் என்று தனித்தனியே கேட்டுப் பாருங்கள். நாசமாகப் போன அந்த குடிகார விறகு வெட்டிதான் என்பர் ஒருவர். இன்னொருவர் ஒழுக்கம் கெட்ட விறகு வெட்டியின் மனைவி தானே தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டாள் என்பார். மூன்றாமவர் உதவிக்கு வரமறுத்த இரக்கமற்ற பரிசல்காரன் என்பார். விறகு வெட்டியின் மனைவியை தவறான நடத்தைக்கு ஈர்த்த மளிகைக் கடைக்காரன் தான் குற்றவாளி என்றும் யாராவது சொல்லக்கூடும். ஒரே கேள்விக்கு ஏன் இத்தனை விடைகள்? ஏனென்றால் எல்லோருக்கும் ஒவ்வொரு பெர்செப்ஷன். நள்ளிரவில் ஓங்கி உயர்ந்து நிற்கிற ஓர் அரசமரத்தின் அடியிலிருந்து நிமிர்ந்து பார்க்கிறபோது உங்களுக்கு முதலில் அதன் கிளைகள் தெரியலாம், இலைகள் தெரியலாம். அதையெல்லாம் ஊடுருவி பார்க்கிற போதுதான் இலைகளுக்கு அப்பால் மறைந்திருக்கிற நிலாவின் பிரகாசம் தெரியும். அதுபோல் எந்த விஷயத்திலுமே எடுத்த எடுப்பில் உங்கள் பெர்செப்ஷன் ஒரு மனிதன் அல்லது அவனது செயல் மீது படிந்து உண்மைக்கு மாறான தோற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த முதல் பார்வையை மனதுக்குள் வாங்காமல் நிதானத்தோடு விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் தெளிவான மனநிலையில் அதே காட்சியை மீண்டும் அசை போட்டு பார்த்தால்தான் பார்த்ததன் உண்மை உங்களுக்கு விளங்கும். இறைவன் ஏன் இதயத்தில் இருக்கிறான்? ஆண்டவன் இந்த உலகத்தைச் சுற்றி பார்ப்பதற்காக ஒரு நாள் பூமிக்கு வந்தாராம். ஆண்டவனை அடையாளம் கண்டு கொண்ட பக்தர்கள் வெளிநாட்டுச் சுற்றுலா பயணிகளை காசு கேட்டு துரத்தும் உள்ளூர் பிச்சைக்காரர்கள் போல ஆகிவிட்டார்கள். எனக்கு நிறைய நகை கொடு, பணம் கொடு என்று வகை வகையாகக் கேட்டு ஆண்டவரை துரத்த ஆரம்பித்ததார்கள். இவர்களைச் சமாளிக்க முடியாமல் மண்டபம், சத்திரம், கிராமம், நகரம் என்று எங்கெங்கோ ஓடிப் பார்த்தார் ஆண்டவன். ஆனால் அவரால் மனிதர்களின் அதைக் கொடு, இதைக் கொடு என்ற பிக்கல் பிடுங்கலிருந்து தப்பிக்க முடியவில்லை. அவர் கோயிலை நோக்கி ஓடினாராம். அங்கேயும் தட்டு ஏந்தியவாறு எதிர் கொண்டது பிச்சைக்காரர்கள் கூட்டம். ஆண்டவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கடைசியில் அவருக்கு ஒரு யோசனை பளிச்சிட்டது. மனிதன்தான் உள்நோக்கிச் சிந்திப்பதே இல்லையே, சுயமதிப்பீடும் செய்து கொள்வதில்லையே, தன்னுடைய இதயத்தைத்தான் எந்த மனிதனும் பார்ப்பதில்லையே, அதனால் அங்கே ஒளிந்து கொண்டால் யாருமே தன்னைக் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்று எண்ணி மனிதனின் இதயத்திலே போய் ஒளிந்து கொண்டாராம். கடவுள் ஏன் நம் இதயத்தில் குடியிருக்கிறார் என்ற சீரியஸான கேள்விக்கு கிண்டலாகச் சொல்லப்படுகிற கதை இது. யாரிடமிருந்து எதை வாங்கலாம், பெறலாம் என்ற மனநிலையிலே நம்மில் பலர் இருந்து வருகிறோம். அதனால் பிறருக்கு என்ன கொடுக்கலாம் என்றே நாம் நினைப்பது இல்லை. தப்பித் தவறி நாம் கோயிலுக்கு ஒரு டியூப்லைட் வாங்கிக் கொடுத்தால் லைட் வெளிச்சமே வெளியில் வராத சைஸுக்கு அதன் மேல் நம் பெயரைக் கொட்டை எழுத்துக்களில் எழுதிவிடுவோம். இந்து சாஸ்திரப்படி ஒரு பொருளை தானமாக கொடுக்கும்போது இனிமேல் இது என்னுடையது இல்லை என்று சொல்லிவிட்டுத்தான் கொடுக்க வேண்டும். சமஸ்கிருதத்தில் நமமா என்றால் என்னுடையது இல்லை என்று அர்த்தம். என்னுடையது இல்லை என்று சொல்லி ஒரு டியூப்லைட்டை கோயிலுக்கு தானமாக கொடுத்துவிட்டு இது என்னுடையது என்று பெருமைப்பட்டுக் கொள்வது எந்த வகையில் தர்மம்? யோசித்துப் பாருங்கள். காலையில் எழுந்தவுடன் பல் விளக்க நாம் பயன்படுத்தும் பற்பசையிலிருந்து இரவு தூங்கும் போது உபயோகப்படுத்தும் கொசுவர்த்திச் சுருள் வரை கண்ணுக்குத் தெரியாத யார் யாரோ நமக்காகச் செய்து கொடுத்திருக்கும் பொருட்கள் எத்தனை எத்தனை! இந்த சமூகத்திடமிருந்து இத்தனை பொருட்களை இன்று பெற்றுக்கொண்ட நான் அதற்கு பதிலாக இந்த உலகத்துக்கு என்ன கொடுத்தேன் என்று யோசித்துப் பார்த்தாலே போதும். நாம் இந்த உலகுக்கு எவ்வளவு கடன் பட்டிருக்கிறோம் என்பது புரியும். அற்புதமான இந்த வாழ்க்கையை ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகில் இருக்கும் அத்தனை தலை சிறந்த விஞ்ஞானிகளும் ஒன்று கூடி முயற்சி செய்தால் கூட உருவாக்க முடியாத அற்புதமான ஓர் உடலை நமக்கு அவர் அளித்திருக்கிறார். நாம் உண்ணும் உணவிலிருந்து உருண்டு கொண்டிருக்கும் இந்த பூமி பந்து வரை நமக்காக இறைவன் கொடுத்திருக்கும் பரிசுகள் எத்தனை! இதற்கெல்லாம் நாம் இறைவனுக்கு தினம் தினம் நன்றி சொல்கிறோமே. நமது வேதத்தில் இருக்கும் ஆரம்ப பாடங்களில் முக்கியமானது நன்றியோடு இருக்க கற்றுக்கொள் என்பதுதான். நமஹா என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு அர்த்தம் போற்றி என்றாலும் இதை நன்றி பெருக்கோடுதான் உச்சரிக்க வேண்டும். ஆனால் உதட்டளவில் நாம் பயன்படுத்தும் வார்த்தைகள் என்று கணக்கிலெடுத்தால் அந்த வரிசையில் முதலில் நிற்பது நன்றியூட். ஒரு முறை நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் ஒன்றில் ஏதோ கோளாறு ஏற்பட்டு விமானம் தள்ளாட ஆரம்பித்தது. விமான பணிப்பெண், பயணிகளே, பயப்படாதீர்கள், விமானத்தில் சின்ன கோளாறுதான், விமானி சரி செய்து சமாளித்து விடுவார் என்று தைரியம் சொல்கிறார். நேரம் போகப் போக விமானம் கட்டுப்பாடு இல்லாமல் தாறுமாறாக பறக்க ஆரம்பிக்கிறது. அப்போது, அன்பு நிறைந்த பயணிகளே, நமது திறமைமிக்க விமானி எவ்வளவோ முயற்சி செய்தும் விமானத்தில் இருக்கும் கோளாறை நிவர்த்தி செய்ய முடியவில்லை. அதனால் இன்னும் சில நிமிடத்தில் விமானம் வெடித்து சிதறி விடப்போகிறது. Anyway, thank you for flying with our airlines. எங்கள் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணம் செய்ததற்கு நன்றி என்று சொல்லி பயணிகளை அதோகதியாக விட்டுவிட்டு விமான பணிப்பெண் பாராசூட்டை மாட்டிக்கொண்டு விமானியோடு வெளியே குதித்துவிட்டாளாம். நாமும் சில சமயம் சிலரிடம் சொல்லும் நன்றி பயணிகளுக்கு விமான பணிப்பெண் சொன்ன நன்றி மாதிரி வெறும் சம்பிரதாயமாக இருக்கிறது. குருவே, எதற்காக நன்றி சொன்னீர்? நன்றி சொல்வது எப்படி?